Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாமி மலைக்கு போன ரெண்டாவது நாள். இன்னைக்கு காலையில் வந்து காலையிலேயே ஃபோன் பண்ணி விசாரித்தேன். எருமேலிக்கு மூணு கன்னி சாமிங்க, குட்டி சாமிங்க வந்து இன்னைக்கு அவர் கூட போனதுனால எருமேலிக்கு போய் அந்த சாயெல்லாம் போட்டு பேட்டை துள்ளிட்டு அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் பம்பையில் குளிச்சுட்டு மலை ஏறி இருக்காங்க. மலை இன்னைக்கு செம்ம கூட்டம் இருந்ததா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்க அந்த கூட்டத்தில். இப்போ வந்து நைட்டு வந்து ஒரு ஏழரை எட்டு மணி போல் சாமி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு நெய் எடுத்து இப்போ நைட்டுக்கு ஸ்டே பண்ணிட்டு காலையில் நெய் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு மலையை விட்டு இறங்கிடுவாங்க. அதாவது இன்னைக்கு என்னன்னா பதினெட்டாவது தேதி, டிசம்பர் பதினெட்டு, பதினேழு கிளம்புனாங்க. பதினெட்டாம் தேதி காலையில் பதினேழு மதியானம் போ கிளம்புனாங்க. பதினெட்டு காலையில் எரிமேலிக்கு போயிட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பம்பைக்கு போய் குளிச்சுட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சு சாமி பார்க்கும்போது ஒரு ஏழரை மணி எட்டு மணி கிட்டத்தட்ட தான் சாமியை பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம சூப்பராக வந்து எல்லாமே வந்து சாமி பார்த்தாச்சு. அவ்வளோ கூட்டத்துலேயும் நல்லா திருப்தியாக நல்லா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி நெய் வந்து தேங்காய் உடைக்கும் போது நம்ம விரதம் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நெய் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால எங்க அவர்கிட்ட வந்து சொல்லி அனுப்பி விட்டுருந்தேன், அந்த நெய் உடைச்சி எடுக்கும்போது எப்படி வந்து நெய் இருக்குன்றது எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கட்டியா அழகாவே வந்திருந்தது. அது எனக்கு ஒரு மன திருப்தி, நம்ம விரதம் வந்து நல்லபடியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ அதோடைய வீடியோஸ் அதோடைய போட்டோஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு எல்லாமே ஆட் பண்ணி அனுப்புறேன். அவர் அனுப்புன இப்போ மலையில இருக்க போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எருமேலியில இருக்க போட்டோஸ் வீடியோஸ் வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மலை மேல இருக்க மலை ஏறும் போது இருக்க கூட்டம் அது எல்லாத்தையுமே நான் வைக்கிறேன். பா பார்த்து கண்டிப்பா வந்து நிறைய மக்கள் சந்தோஷப்படுவீங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதே ஒரு கொடுப்பினை தானே. அதனால இதை வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.
சாமி.
ஏய், அவங்க இதெல்லாம் கரெக்டா போட்டு அவங்க கையில கொடுத்து, ஏய், அது உள்ள எல்லாமே ஒரு ஒரு இது இருக்கும்.